நான் கேக் எண்ணி பார்த்துருந்தேன்னா இந்த பிரச்சனையே இருந்திருக்காதுங்க. மொத்தமாக 6 கிலோ கேட்டிருந்தாங்க இல்லையா, 6 கிலோவுமே பீஸ் போட்டு பேக் பண்ணி ஒன்று ஒன்றா எண்ண ஆரம்பிச்ச பாருங்க. அப்போதாங்க பீஸ் குறைய ஆரம்பிச்சிச்சு. என்ன செய்யறதுனே தெரியல. மொத்தமாக 6 கிலோ வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. 6 கிலோவில் வந்து முன்ன பின்ன ஆகலாம். நம்மளால் கரெக்டாக வந்து இவ்வளோ பீஸ் வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒரு பீஸும் வந்து பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும். அதுக்கே நாங்கள் எல்லாமே சைஸ் பார்த்து தான் வந்து போட்டோம். 60 பீஸ் குறைய ஆரம்பிச்சிச்சா, என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு நினச்சி ரொம்ப கவலையாயிடுச்சு. சரி என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, 1 ஹவர் டைம் இருக்கு இல்லையா, அந்த டைமில் வந்து நம்ம வந்து ஒரு 3 கிலோ வந்து போட்டு விட்டுடலாம் சொல்லிட்டு நான் போட ஆரம்பிச்சிட்டேங்க. எனக்கு வீட்டில் எந்த வேலையுமே இல்லைன்னா வெறும் கேக் ஆர்டர் மட்டும் இருக்குன்னா எல்லா வேலையும் குயிக்காக வந்து எல்லா வேலையும் சீக்கிரம் சீக்கிரமாக முடிச்சிருவேன். எனக்கு வீட்லேயும் வேலை இருக்குமா, ஆனால் இன்னைக்குன்னு பார்த்து எந்த வேலையுமே வந்து
பாப்பாவை அம்மா வீட்டில் தான் வந்து விட்டுருக்கேன். அம்மா கடையில் இருப்பாங்க, அக்கா வந்து வீட்டில் இருக்காளா, அக்கா வந்து பார்த்துப்பான்னு சொல்லிட்டு அங்கே விட்டுட்டேன். ஸ்கூல் வேறு லீவ் விட்டுருந்தாங்களா.
கிறிஸ்மஸ்க்காக நிறைய ஆர்டர் வந்து பண்ணியிருந்தாங்க. என்னால் வீடியோ வந்து அதிகமாக எடுக்க முடியலங்க. இந்த ஒரு வீடியோ மட்டும் எடுத்திருந்தேன். ஏன்னா வந்து ஹோம் காய் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் ஹோம் காய் வந்து யாருன்னா ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் வந்து பண்ணலாங்க கேக்கு. அதே மாதிரி எந்த கேக் வாங்கினாலும் ஒரு 1 kg வந்து என்னோட சார்பாக வந்து நான் கொடுப்பேங்க. ஏன்னா வந்து இது நான் வீடியோவில் சொல்லணுமா, அதனால தான் இந்த வீடியோ மெயினாக வந்து எடுத்திருந்தேன்.
இதை பேக் பண்ண பார்த்தா அந்த ஐடியாவே வந்து தோணுச்சு. 1 kg வாங்குறவங்க கிடையாதுங்க, பல்காக வாங்குவாங்க இல்லையா, அவங்களுக்காக தான் அந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே எங்கள் அக்கா வந்து வாங்கி கொடுத்ததா. அம்மா வீட்டிலேருந்து பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துட்டேன். அந்த அண்ணன் வந்து என் ஹஸ்பண்டோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்து ஒன்றா படித்தவங்க போல். எப்படியோ அவங்களுக்கு நாங்கள் கேக் கொடுத்தாச்சு.